திருக்குறள் அதிகாரம் 6 வாழ்க்கை துணைநலம். குறள் மனைத்தக்க மாண்புடையவள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. குறள் விளக்கம்: இல்லறத்திற்குரிய பண்புகளுடன் பொருள் வளத்துக்குத் தக்கவாறு குடும்பம் நடத்துபவள் கணவனின் வாழ்வுக்கு பெருந்துணையாவாள். குறள் மனைத்தக்க மாண்புடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. குறள் மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். குறள் விளக்கம்: நற்பண்புள்ள மனைவி அமையாத இல்வாழ்க்கை எவ்வளவு சிறப்புடையதாக இருந்தாலும் அதற்குத் தனிச்சிறப்பு கிடையாது. குறள் மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். குறள் இல்லதென் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. குறள் விளக்கம்: நல்ல பண்புடைய மனைவி அமைந்த வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படியொரு மனைவி அமையாத வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. குறள் இல்லதன் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. குறள் பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். குறள் விளக்கம்: கற்பென்னும் திண்மை கொண்ட பெண்மையின் உறுதிப் பண்பைப் பெற்றுவிட்டால் அதைவிட பெருமைக்குரியது வேறு யாது? குறள் பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். குறள் தெய்வம் தொழாள் கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. குறள் விளக்கம்: பிற தெய்வங்களைத் தொழாமல் கணவனை தெய்வமாகத் தொழுது வாழும் மனைவி பெய் என்று சொன்னால் மழை பெய்யும். குறள் தெய்வம் தொழாள் கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. குறள் தற்காத்துத் தற்கொண்டார் பேணி தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். குறள் விளக்கம்: உடலாலும் உள்ளத்தாலும் தன்னைக் காத்து தன் கணவனின் நலன்களில் கவனம் வைத்து குடும்பத்திற்கு நலம் தரும் புகழைக் காத்து அறத்தைக் கடைப்பிடிப்பதில் சோர்வடையாமல் இருப்பவளே மனைவி. குறள் தற்காத்துத் தற்கொண்டார் பேணி தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். குறள் சிறைகாக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிரைகாக்கும் காப்பே தலை. குறள் விளக்கம்: தம்மைத் தாமே காத்துக்கொண்டு சிறந்த பண்புகளுடன் வாழும் மகளிரை அடிமைகளாக நடத்த எண்ணுவது அறியாமையாகும். குறள் சிறைகாக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிரைகாக்கும் காப்பே தலை.
குறள் பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. குறள் விளக்கம்: நற்பண்பு பெற்றவனைக் கணவனாகப் பெற்றால் பெண்டிர்க்கு இல்வாழ்க்கை எனும் புதிய உலகம் பெருஞ்சிறப்பாக அமையும். குறள் பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. குறள் புகழ்புரிந்தில்லோர்க் கில்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடுநடை. குறள் விளக்கம்: புகழுக்குரிய இல்வாழ்க்கை அமையாதவர்கள் தம்மைப் பழித்துப் பேசுவோர் முன்பு தலைநிமிர்ந்து நடக்க முடியாமல் குன்றிப் போய்விடுவார்கள். குறள் புகழ்புரிந்தில்லோர்க் கில்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடுநடை. குறள் மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. குறள் விளக்கம்: ஒருவனுக்கு நற்குண நற்செயல்களை உடைய மனைவியே அழகு என்று அறிந்தோர் கூறுவர். அந்த அழகிற்கு ஏற்ற அணிகலன்கள் நல்ல பிள்ளைகளைப் பெறுவதே. குறள் மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு.